ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காஷ்மீரில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரியலான ஃபாக் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஃபுல்லாக வந்து அப்படியே க்ளவுடே இந்த ஃபாக் வந்து கவர் பண்ணிருச்சு. ஷால் வந்து இல்லாமல் பேச முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கவர் பண்ணால் தான் கோல்ட்லேருந்து அவாய்ட் பண்ணிக்க முடியும். அதனால தான் வந்து மாஸ்க்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேக் சைட்லாம் வந்து ட்ரீலாம் இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாகவே இந்த ஃபாக் வந்து கவர் பண்ணிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு பேக் கேமரா வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடு ஃபுல்லாகவே வீடு தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், அடிக்கிற பனியில் அப்படியே வீடு எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஆப்பிள் செடி இப்போ தான் இவங்க வச்சுருக்காங்க பக்கத்தில் உள்ளவங்க. ஆனால் இந்த சைடு பாருங்களேன், இந்த சைடு வந்து ஒரு ரோடு போகும், அடுத்த வில்லேஜ்க்கு போகிறதுக்கான ரோடு. ஆனால் அந்த ரோடையே வந்து ஃபாக் வந்து க்ளோஸ் பண்ணிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்னோ வரையிலையும் வீடியோ வந்து எடுத்து போடுறேன். நீங்கள் அதையுமே மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.